3 ஆண்டுகளுக்கு முன்பு கோவிட்-19 பெருந்தொற்றின் போது அவசர கால சட்டத்தை பிரகடனப்படுத்தி நாடாளுமன்றத்தை முடக்கும்படி மாட்சிமை தங்கிய மாமன்னருக்கு ஆலோசனை வழங்கிய முன்னாள் பிரதமர் முகைதீன் யாசின் மீது வழக்கு தொடர 2 அரசாங்க ஆதரவு மக்கள் பிரதிநிதிகளுக்கு கூட்டரசு நீதிமன்றம் நேற்று அனுமதி அளித்துள்ளது. பாசிர் கூடாங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹசான் கரீம், பேரா மாநில சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் அசீஸ் பாரி ஆகியோர் கொணர்ந்த மேல் முறையீடுகளை கூட்டரசு நீதிமன்றத்தின் 5 அடங்கிய நீதிபதிகள் அமர்வு ஏக மனதாக ஏற்றுக்கொண்டது. நீதிமன்ற சீராய்வுக்கு ஏற்புடைய வகையில் இந்த முறையீடுகள் உள்ளதாக அந்த அமர்வுக்கு தலைமை ஏற்றிருந்தவரான தலைமை நீதிபதி தெங்கு மைமூன் துவான்மான் குறிப்பிட்டார். இந்த விவகாரம் தொடர்பில் உயர்நீதிமன்றமும் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் பிறப்பித்த உத்தரவுகளை இந்த அமர்வு தள்ளுபடி செய்கிறது என்றும் விண்ணப்பத்தை முழுமையாக செவிமடுக்கும் பொருட்டு இந்த விவகாரத்தை உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்புவதாகவும் அவர் கூறினார். சீனாவிலிருந்தும் தாய்லாந்திலிருந்தும் கட்டுப்பாடற்ற வகையில் காய்கறிகள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இதனால் உள்ளூர் காய்கறிகளின் விலைகள் சரிவு கண்டுள்ளதாகவும், எனவே இந்த விவகாரத்தை புத்ராஜெயா கவனிக்க வேண்டும் என்றும் விவசாயம் மற்றும் அதன் அடிப்படை தொழில்துறையின் முன்னாள் துணை அமைச்சர் சிம் சே சின் நேற்று வலியுறுத்தினார். முட்டைக்கோசின் சராசரி உற்பத்தி செலவு கிலோவுக்கு 1 வெள்ளி 60 காசாக இருந்தாலும் அதன் விலை 4 வெள்ளியிலிருந்து 1 வெள்ளி 80 காசுக்கு சரிவு கண்டுள்ளது என்று தமது முகநூல் பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். காய்கறிகள் மலிவான விலையில் விற்கப்படுவது பயணீட்டாளர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தாலும் உள்ளூர் விவசாயிகளுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக அவர் விளக்கினார். சிலாங்கூரில் இரு ஆறுகளில் தூய்மைக்கேடு காரணமாக சிலாங்கூர் மற்றும் கோலாலம்பூரில் திட்டமிடப்படாத நீர் விநியோக தடையை தொடர்ந்து ஆயர்ஸ்லாங்கூருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மலேசிய பயணீட்டாளர் சங்கங்களின் சம்மேளனமான ஃபோம்கா வலியுறுத்தியது. தொடர்ந்து நிலவி வரும் இந்த விவகாரத்தில் தேசிய நீர் சேவை வாரியமான ஸ்பான் மெத்தன போக்கை கடைபிடித்து வருவதாக ஃபோம்காவின் தலைவர் டத்தோ டாக்டர் மாரிமுத்து நடேசன் தெரிவித்தார். இந்த நீர் விநியோக தடை பிரச்சினைக்கு அயர்ஸ்லாங்கூர் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதில் ஸ்பான் அலட்சிய போக்கை கடைபிடித்து வருவதாக அவர் சாடினார். இந்த விவகாரத்தில் மிக விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காக அயர்ஸ்லாங்கூருக்கு ஸ்பான் அபராதம் விதிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். நீர் விநியோக தடை பிரச்சினைக்கு தீர்வு காண நீர் விநியோகிப்பாளர்கள் அலட்சிய போக்கை கடைபிடித்து வருவதாக அவர் கூறினார். நெகிரி செம்பிலான் மாநில மந்திரி பெசார் அமீனுடீன் ஹாரூனுக்கு திருக்குறள் நூலை அம்மாநில சட்டமன்ற உறுப்பினர் குணா வழங்கினார். முன்னதாக அவர் திருக்குறள் நூலின் வாழ்வியல் தத்துவங்கள் குறித்த விளக்கங்களை மந்திரி பெசாருக்கு எடுத்துரைத்தார். திருக்குறள் உலக மக்களுக்கு சிறந்த வழிகாட்டி நூலாகவும் நாட்டு தலைவர்கள் மக்களுக்கு நல்லாட்சி புரிவதற்கான வழிமுறைகளை போதிக்கும் ஒரு சாசனமாக திகழ்கிறது என்பதையும் மந்திரி பெசாரிடம் அவர் விளக்கமளித்தார். உலகில் 84 நாடுகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளதாக சுட்டிக்காட்டிய குணா, எந்த ஒரு மதத்தையும் சாராத வாழ்வியல் தத்துவத்தை மக்களுக்கு எடுத்து கூறும் ஒரு புனித நூல் திருக்குறள் என்று குறிப்பிட்டார். ஒரு சாதாரண மனிதனை சிறந்த மானிடனாக செதுக்கும் வல்லமையை கொண்டது திருக்குறள் என்பதற்கான விளக்கத்தையும் அவர் அளித்தார். சிலாங்கூரின் சுங்கை குண்டாங், சுங்கை செம்பா ஆறுகளில் கடுமையான ரசாயன வாடை வீசி வருவதைத் தொடர்ந்து அம்மாநிலத்தில் 1000க்கும் மேற்பட்ட பகுதிகளில் குடிநீர் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு உதவும் பொருட்டு 2 நபர்களை சுற்றுச்சூழல் துறை தடுத்து வைத்துள்ளது. ஆற்று நீருக்கு தூய்மை கேட்டை ஏற்படுத்தியதற்காக 1974ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் தரப்பாடுகள் சட்டத்தின் 25வது பிரிவின் கீழ் விசாரணைக்காக அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அத்துறையின் தலைமை இயக்குநர் Dato Wan Abdul Latif Wan Jaafar தெரிவித்தார். கோலத்திரங்கானு கம்போங் சேக்கூரில் உள்ள லூபோ காயின் நீர்வீழ்ச்சியில் நேற்று மதியம் குளித்துக் கொண்டிருந்த தனியார் உயர்கல்வி நிறுவனத்தைச் சேர்ந்த 2 மாணவர்கள் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். மதியம் 12:36 மணியளவில் சம்பவம் குறித்து தமது குழுவுக்கு தகவல் கிடைத்ததாகவும் 9 தீயணைப்பு வீரர்களை அந்த இடத்திற்கு அனுப்பியதாகவும் அல் முக்தாஃபி பில்லால் ஷா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய தலைவர் ஷரீஃப்டீன் அலி தெரிவித்தார். குவந்தானில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனத்தில் படிக்கும் 7 மாணவர்கள் நீர்வீழ்ச்சியில் நீராடச் சென்றதாக தீயணைப்பு நிலையத்திற்கு பொதுமக்களிடமிருந்து தகவல் கிடைத்தது. 2 மாணவர்கள் நீரில் மூழ்கி இறந்த நிலையில் மற்ற 5 பேர் பாதுகாப்பாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு வருவதற்குள் 10 மீட்டர் ஆழத்தில் பொதுமக்கள் இருவரையும் கண்டெடுத்தனர். 20 வயது டேனியல் டேனிஸ் கமல் மற்றும் நோர் முக்ரிஸ் நோர் முகமது ஆகிய இருவரும் உயிரிழந்ததாக அவர் தெரிவித்தார். அவர்களின் உடல்கள் மேல் அதிக நடவடிக்கைகளுக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் டங்கன் மருத்துவமனையின் தடயவியல் பிரிவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.